இந்தியாவில் நடைபெற்று வரும் ICC மகளிர் உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்க இந்தியா வந்துள்ள ஆஸ்திரேலிய அணியின் இரு வீராங்கனைகள் மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வியாழக்கிழமை மாலை வீராங்கனைகள் தங்கியிருந்த ராடிசன் ப்ளூ ஹோட்டலிலிருந்து அருகிலுள்ள ஒரு கஃபேவுக்கு நடந்து சென்றபோது மோட்டார் சைக்கிளில் வந்த ஒருவர் அவர்களை தொந்தரவு செய்ததாக கூறப்படுகிறது. சம்பவம் நடந்தவுடன் வீராங்கனைகள் தங்களது மொபைல் மூலம் SOS அழைப்பை அனுப்பியுள்ளனர். தகவல் கிடைத்ததும் அந்த பகுதியில் இருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று நடவடிக்கை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலிய அணியின் பாதுகாப்பு மேலாளர் டேனி சிம்மன்ஸ் போலீசில் புகார் அளித்ததை அடுத்து MIG போலீசார் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து சம்பவத்தில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் அகில் என்ற நபரை கைது செய்தனர். மேலும் சம்பவம் நடைபெற்ற இடத்தை சுற்றியுள்ள CCTV காட்சிகளையும் கைப்பற்றி தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆஸ்திரேலிய வீராங்கனைகள் தற்போது கூடுதல் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் குறித்து ICC மற்றும் ஆஸ்திரேலிய cricket வாரியம் இந்திய அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளனர்.